இன்றைக்கி நாங்கள் பிரியாவுக்கு ட்ரெஸ் வாங்கத்தான் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா இந்த ட்ரெஸ் எடுப்போமா அந்த ட்ரெஸ் எடுப்போமா அப்படின்னு சொல்லி அலப்பறையாக அதை பார்க்க இதை பார்க்கவும் பார்த்துட்டு இருந்தா. தக்ஷா பார்த்தீங்கன்னா இடுப்பு விட்டு கீழேயே இறங்காது, அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்துச்சு. சரி என்னடா இடுப்பு விட்டு கீழே இறங்க மாட்டேங்குது, ருத்விக் வேறு இருக்கியா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பிள்ளைய தூக்கிட்டு ட்ரெஸ்ஸை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டு எப்படியாவது போயிடுவோம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டு டாப் எடுத்தோம் பிரியாவுக்கு. தக்ஷாவுக்கோ எனக்கோ ருத்விக்குக்கு யாருக்கும் எடுக்கலை. நேற்று பிரியாவுக்கு மட்டும்தான் எடுத்தோம் நாங்கள். ஏன் பிரியாவுக்கு மட்டும் எடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கிட்ட பட்ஜெட் அவ்வளோதான் இருந்துச்சு. அது வச்சு பிரியாவுக்கு மட்டும் எடுத்து பில்லை போட்டுட்டு ஏம்மா கிளம்பி நாங்கள் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழை மேகமாக வேறு இருந்துச்சு. இங்கேருந்து போகும்போதே சரி பஸ்ஸில் போகலான்னு பார்த்தா மழை மேகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். ஆட்டோவில் போய் அங்கே ஜவுளி கடைக்கிட்டே இறங்கிட்டோம். அப்புறம் போய் கொஞ்சம் இதுக்கு பொட்டு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஃபேன்சி ஸ்டோர் போய் பிரியாவுக்கு பேக் வேறு இல்லை.
இந்த ஆட்டோவை நிப்பாட்டிட்டு உட்காந்துட்டீங்க.
ஐயோ ஏப்பா சொல்றீங்க, நாங்க ஜவுளி எடுத்துட்டு சரி ஃபேன்சி ஸ்டோருக்கு போனோம். ஃபேன்சி ஸ்டோருக்கு போனா சரி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபேன்சி ஸ்டோர் பண்ணி பிரியாவுக்கு ஹேண்ட் பேக் வாங்கணும்னு சொல்லிச்சு.
எதுக்கு ஃபேன்சி ஸ்டோர் போனீங்க?
சரி பிரியாவுக்கு ஒரு ஹேண்ட் பேக் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அது என்னது அப்புறம் என்ன பார்ப்பாங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கினோம்.
ஆமா, ஃபேர் அண்ட் லவ்லி இதெல்லாம் இல்ல, கொஞ்சம் மேக்கப் திங்ஸ் எல்லாம் இல்ல.
அதுக்கப்புறமா ஆமா கோலப்படி முக்கியமானது அது வாங்கினோம். அதுக்கப்புறம் எனக்கு பொட்டு வாங்கினோம். தக்ஷாவுக்கும் ருத்விக்குக்கும் கண்மை வாங்கினோம். அவ்வளோதானே வாங்கினோம்.
அவ்வளவுதான்.
வாங்கிட்டு அப்புறம் முக்கியமான மேட்ரு, எங்க வீட்டுல எத்தனை ஸ்பூன் வாங்கி போட்டாலும் சரி ஸ்பூன் மட்டும் காணா போயிடும். இப்ப நாங்க வந்து ஆட்டோல உட்காந்துட்டு தான் பேசுறோம். இப்ப வந்து சிக்கன் ரைஸும் நீ போய் வீட்டுல சமையல் பண்ண முடியாது. வாரத்துல ஒரு தடவை வாங்கி சாப்பிட்றதுல தப்பு இல்லை. சிக்கன் ரைஸும் புரோட்டா
இப்ப ரொம்ப நாள் ஆச்சு இல்ல அத்தை?
கொள்ள நாள் ஆச்சு வாங்கி.
இப்ப 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமா ஆயிடுச்சு. அதுவாசி சிக்கன் ரைஸும் புரோட்டா வாங்கிட்டு சொன்னேன்.
ஏன்னா நாளைக்கு நாங்க வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டோம்.
நம்ம எடுக்கல, ஏன்னா நாளைக்கு வந்து நாங்க நாளை கழிச்சு வந்து சர்க்குரு ஐயா கோயிலுக்கு போக போறோம்.
நாளை கழிச்சு
அதுவாசி ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் அவாய்ட் பண்ணியாச்சு. அதுவாசி நான் இப்ப வந்து ஆட்டோல தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
இந்தா
தக்ஷா இருக்கு பாருங்க, எங்காச்சும் போகணும் போகணும்னு சொல்லி அழுகிறது, வந்துட்டா இறங்குறதே இல்லை. எல்லாரும் பாப்பா இறங்கு பாப்பா இறங்கு பாப்பா இறங்கு பாப்பான்னு சொல்றாங்க. ஆனா இறங்கவே இறங்க மாட்டேங்குது.
இந்தா இங்க வருங்க.
ஆனா ஆட்டோக்குள்ள நிறைய சேட்டை. காலையில குளிச்சாலும் சரி புது ட்ரெஸ் போடணும், சாயந்தரம் குளிச்சாலும் சரி புது ட்ரெஸ் போடணும்.
இவ்வளவு குளிக்க வச்சமே பயம்தான் வருது, என்னடா பண்ண போறா அப்படின்னு.
ஆமா அந்த ட்ரெஸ்ஸை பூரா அப்படியே இழுத்து போட்டுருவாங்க. இழுத்து போட்டு என்னென்ன வேலை செய்யும் தெரியுமாங்க, உங்களுக்கு தெரியவே தெரியாது தக்ஷா பத்தி. அப்புறம் வந்து பிரியாவுக்கு வந்து நாங்க ட்ரெஸ் எடுத்தோம். அங்கேயே காட்டினா 2 டாப்பு. ஏன்னா
வெளியில ஃபீடிங்
வெளியில போகும்போது ஃபீடிங் டப் தானே தேவைப்படுது. அது வாசி வந்து டாப் எடுத்துட்டு எங்களுக்கு யாருக்குமே எடுக்கல. எங்க தடவை வந்துட்டு பிரியாவுக்கு மட்டும் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
எனக்கும் எடுக்கிற ஐடியா இல்ல.
இல்ல
ஏன்னா போட்டு டப்பவே போட்டு போட்டு அடிச்சு அடிச்சு அதுவும் கலர் போயிருச்சா, அதனால சரி எடுக்கலாத்த அப்படின்னு.
ஆமா, அது வாசிதான் அதான். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோ அப்புறம் நம்ம வீடியோஸ் பாக்குறவங்களாம் யூடியூபர் போறாங்க யூடியூபர் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ஒருத்தவங்க நாங்க எங்களை ஃபேன்சி ஸ்டோர்ல இருந்து பின்தொடர்ந்தே வந்து அப்புறம் எனக்கு செப்பல் வாங்கி கொடுத்து, பிரியா தான் செப்பல் வாங்கி கொடுத்து. அப்ப வந்துட்டு அங்க நின்னுட்டு பாத்தாங்க, உங்க வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னாங்க. நாங்க அங்க இருந்தே வந்தோம் உங்களோட பேசணும்னு சொல்லிட்டு அங்க இருந்தே பின்தொடர்ந்து வந்தோம். நாங்க ஏன் அங்கேயே பேசலாம்ல, அப்படிலாம் நாங்க இருக்க மாட்டோம், அதெல்லாம் யார் பேசினாலும் பேசுவோம் அப்படின்னு சொன்னா அப்படியே அவங்க சரின்னு சொல்லிட்டு பேசிதான் கடைசியில விசாரிச்சு பார்த்தோன்னா அவங்க செம்மேட்டுப்பட்டி அப்படின்னாங்க. அப்புறம் நாங்க அவங்களோட நாங்க கேட்டோம், தம்பியோட ஃப்ரெண்டு பிரசாந்த் எங்க சொந்தக்காரங்க தான் அப்படின்னாங்களா. சரி சரி பிரசாந்த் எங்களுக்கு சொந்தக்காரங்க தான், என் மகனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா பேசிட்டு கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு பேக்கரியில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தான். கிளம்பி வந்து இப்ப இங்க வந்து உட்காந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா. தக்ஷா ஹாய் சொல்லு.
தக்ஷா காதை மட்டும் கவிக்கிறது.
ஹாய் சொல்லு. இப்ப எந்த இடத்துல உட்காந்துட்டு நிக்கிறோம்னா நாங்க யூனியன் ஆஃபீஸ் கிட்ட தான் நிக்கிறோம்.
சரி ஓகே, வீட்டுக்கு போலாம்.
அங்கதான் நம்ம 3 ஹோட்டல் இருக்கு. அங்கதான் எப்பயும் வாங்கினா நாங்க வாங்க. முதல்ல அந்த குட்டி கடைன்னு சொல்லி அங்கேயே வாங்கிடுவோம். நம்ம ஸ்டார் வின் ஸ்டாரா என்னன்னு சொல்லுவாங்க, வின் ஸ்டார் இல்ல அது ஸ்டார் ஹோட்டல் தான் நினைக்கிறேன் அது பேரு. அவங்க வச்சு நான் அங்கதான் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு வேற எங்க வாங்கி புரோட்டா சாப்பிட்டாலும் பிடிக்காது. இப்போ வந்து அந்த கடை இங்க இல்லையா, அது வாசி இங்கே தான் வாங்கி நாங்க சாப்பிடுவோம். அப்படியே அந்த பக்கம் காட்டுவோம்ப்பா கடையெல்லாம் கொஞ்சம்.
வத்தலக்குண்டே இப்படிதான் பரபரப்பா இருக்கும் சாயங்கால நேரம். இந்த கடையில தான் வாங்குறோம். இது என்ன கடைன்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அது வந்து தண்ணியை குடிக்கட்டுமா, ஒரு பையன் போய் பையன் இழுத்து ராவி போறிய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போன வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, tata.